ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து திருவிழாக்கு தாங்க போக போகிறோம். அதுக்கு தான் கிளம்பியிருக்கோம். அவங்கள எங்கன்னு பார்ப்பீங்க. அவங்க வந்து வேலைக்கு போயிட்டாங்க. நானும் அம்மா பசங்க எல்லாரும் தான் போகிறோம். இது வந்து எங்கள் அம்மா பிறந்த ஊர். ரொம்ப நாள் ரொம்ப வருஷமே ஆயிடுச்சு கோயிலுக்கு போய். அதான் இன்றைக்கி எப்படியாவது போயிடணும்னு கிளம்பியிருக்கோம். ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து சரியான மழை பெய்யுது. கிளம்பி நாங்கள் எல்லோரும் ரெடியாக இருக்கோம். ஆனால் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, விட்டப்பாடாக தெரியலை. அதான் எப்படியாவது போய் ஆகிடணுன்ட்டு கிளம்பி உட்காந்துருக்கோம். கண்டிப்பாக கோயில் போவோம். அங்கே போயிட்டு காமிக்கும், நீங்களும் பாருங்கள். ஒரு வழியாக மழை நின்றுச்சு. ஆட்டோவில் போயிட்டு வந்துடலாமான்னு பாத் பார்த்துட்ருக்கோம். ஏன்னா பஸ்ஸுனா திருப்பி மழை வந்துட்டுனா என்ன பண்ண, சின்ன பசங்க வேறு இருக்காங்க. அதனால் ஆட்டோவிலே போயிட்டு வந்துடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
அக்கா
அதான் ஆட்டோக்காக வெயிட்டிங்.
தம்பி போகணுமா?
எல்லாரும் கிளம்பி வந்தாச்சு.
ஓகே.
ஆட்டோவில் போகலங்க. எங்கள் பிளான் தான் தெரியுமே, மாறிக்கிட்டே இருக்கும். ஆட்டோவில் போனால் கொஞ்சம் இருந்து வர முடியாது. உடனே சாமி கும்பிட்டு மட்டும் வந்துடணும் அப்படின்ட்டு சரி ஆட்டோவில் வேண்டாம், மழை வேறு வெறிச்சிட்டா, அதனால் சரி பஸ்லேயே போயிடுவோன்ட்டு பஸ்லேயே கிளம்பியாச்சுங்க. பஸ்ஸில் போய்கிட்டுருக்கோம். பாவூர்சத்திரத்துலேருந்து வேலை நடந்துகிட்ருக்கு. பாலம் வேலை நடக்கிறதுனால பஸ்ஸை இப்போ சுற்றி விடுதாங்க. ஊருக்குள்ளே போய் அப்படியே சுற்றி விடுதாங்க. நான் அதுக்கப்புறம் தான் ப பஸ்லேயே வரேன்னா அதான் இன்றைக்கி தான் தெரியும் இந்த வழி ஓடிலாம் விடுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஊர் உள்ளோடையே விட்டு அப்படியே மெயின் ரோட்டில் வர்றது மாதிரி விட்டுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. நல்லா காற்றடிச்சிட்டு சூப்பராக இருந்துச்சு போகவே நல்லா. தென்காசி புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. பஸ் வச்சு இறங்கியாச்சு. அடுத்த பஸ்ஸில் ஏறி போகணும். அடுத்த பஸ் ஏறியாச்சு. அடுத்த பஸ் ஏறிட்டோம். மழை வரக்குள்ளன்னு கோயில் போயிடலான்னு பார்த்தோம். மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு அதான் ஓரமாக நிற்கும். சரியான மழை பெய்யுது.
அம்மா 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 அம்மா
என் வேற கூப்பிட்டுட்டே இருக்கா அம்மாவா வந்து போகணுமோ செஞ்சுட்டே போகிறேன்னு போகிறாங்க. சரி நாங்களும் போவோம். இந்த வழியெல்லாம் சின்ன வயசில் வந்தது.
இப்போ வந்து
இந்த வழியெல்லாம் சின்ன வயசில் வந்தது. முன்னாடி சுற்றி சுற்றி வருவோம். இப்போ நடக்கவே முடியல.
அக்கா
போ.
இது போட்டு இது கழட்டி விடு, இது கழட்டி விடுத்துட்டு
இல்லை இல்லை மெதுவாக போ. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது கோயில். முக்கால்வாசி வந்தாச்சு. கொஞ்சம் தூரம் தான் இருக்குது.
அப்புறம்.
மழை நல்ல வேளை இறங்குனதுக்கப்புறம் மழை இல்லை. ஆட்டெல்லாம் இங்கே தான் நடக்கும். ஒரு தெருவை விட மாட்டோம். எல்லா தெருவிலும் சுற்றி அடிச்சிருவோம். எத்தனை வருஷம் ஆயிடுச்சு இங்கே வந்து.
மழை நடந்து முன்னாடி வாட்ச் கூட போய்கிட்டு இருக்கோம் பாருங்க. இருக்காங்களா மூணு பேரும்? வந்தாச்சு. கோவில் இப்போ தான் புதுசாக கட்டியிருக்காங்க. அதான் இத்தனை வருஷமாக கோவில் கொடை கொடுக்காம இருந்தாங்க. வீட்டோட பின்வாசல் தெரு. வீடு வந்து அந்த இதுக்கு அடுத்த தெருல இருக்கு. அங்கதான் கோயில். ஆமாம். அப்புறம் சாப்பிட்டுட்டு எங்கள் ஆச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். ஆச்சி வீடு வந்து பக்கத்தில் தான் இருக்குது, கோவில் பக்கத்துலேயே தான் இருக்குது. இவங்க வந்து எங்கள் மாமியாரோட கூட பிறந்த அக்கா, ரெண்டாவது அக்கா இவங்க தான். அதான் அவங்க வீட்டில் வந்து கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போகலான்ட்டு. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே தான் பூத்தட்டு, முளைப்பாரி, அப்புறம் தீச்சட்டி எல்லாம் வரும்னு சொன்னாங்க. அதனால் சரி இங்கே கொஞ்ச நேரம் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் இருந்துச்சு. மழை வேறு பெஞ்சிட்டு இருந்துச்சா, சரி ஆச்சியும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து இருந்தோம். இவன் டான்ஸு பாட்டு போட்டிருந்தாங்க, டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரொம்ப டைம் ஆயிடுச்சு, எதுவுமே வந்த மாதிரியே இல்லை. பூத்தட்டு மொ முளைப்பாரி எதுவுமே வந்த மாதிரி இல்லை. அதான் சரி கோவில் பக்கமே போய் பார்ப்போம் என்ன செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு கோயிலுக்கே வந்துட்டோம். மதியம் வந்தப்போ பின்னாடியெல்லாம் உள்ளே போய் சுற்றி சாமி கும்பிடல. அதனால தான் சரி இப்போ போகும்போது கூட்டம் வர்றதுக்கு முன்னாடி போய் சாமி கும்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட போயிருந்தோம். புதுசாக கோ கோவில் கட்டியிருந்தாங்க, நல்லா இருந்தது பார்க்கவே. அப்புறம் இந்த சைடு கருப்பசாமி இருந்தாங்க, அவங்களையும் போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அம்மன் பார்க்கறதுக்கு கோயில் உள்ளே போயாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம்னா கூட்டம் அதிகமாகிருன்ட்டு விறுவிறுன்னு கோயில் உள்ளே போய் சாமி கும்பிட்டோம். அப்புறம் பின்னாடி சுற்றி வரும்போது தான் முளைப்பாரி வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்கவே. நல்லா பிள்ளை முளைப்பாரி, அப்புறம் எல்லா முளைப்பாரியும் வச்சுருந்தாங்க.
நல்லா இருந்தது பார்க்கவே. அதுக்கப்புறம் சுற்றி கும்பிடும்போது இந்த துர்க்கை அம்மன் வச்சுருந்தாங்க. அப்புறம் பிள்ளையார், அதுக்கப்புறம் சைடில் தட்சிணாமூர்த்தி சாமி இருந்தாங்க. அதுக்கப்புறம் முன்னாடி வந்தால் சாமுண்டீஸ்வரி அம்மன் இருந்தாங்க. அப்புறம் சாமி கும்பிட்டு வெளியில் வந்துட்டோம். அப் இப்போ தான் இதுவே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. தீச்சட்டிக்கு இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. டைம் ஆகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் தீச்சட்டி முடித்து அவங்க கிளம்புனதுக்கப்புறம் தான் முளைப்பாரி வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பூத்தட்டு வந்துச்சு. நாங்கள் டைம் ஆயிடுச்சு, மழை வேறு பெஞ்சிட்டே இருந்துச்சா. வீடு இருந்தாவோ தங்கியிருப்போம். அப்போ வீடு இல்லாதனால தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதான் நைட்டோட நைட்டாகவே கிளம்பி வர மாதிரி இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அடுத்த சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.